நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பல்வேறு இடங்களில் வெற்றி பெற்ற விஜய் மக்கள் இயக்க வேட்பாளர்கள் மேள வாத்தியங்களுடன் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டில் போட்டியிட்ட விஜய் மக்கள் இயக்கம் வேட்பாளர் மணிமாலா சிலம்பரசன் அமோக வெற்றி பெற்றார். அந்த வார்டில் பதிவான அறுநூற்று எண்பத்தாறு வாக்குகளில் விஜய் மக்கள் இயக்க வேட்பாளர் மணிமாலா சிலம்பரசன் முன்னூற்று முப்பத்தேழு வாக்குகளும் அதிமுக வேட்பாளர் லதா நூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் பெற்றனர். இதனால் மணிமாலா சிலம்பரசன் அதிமுக வேட்பாளர் லதாவை விட நூற்று தொன்னூற்றைந்து வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். இதனையடுத்து விஜய் மக்கள் இயக்கத்தினர் பட்டாசு வெடித்தும் மாலைகள் அணிவித்தும் வெற்றியை கொண்டாடினர். இதேபோல் அரக்கோணம் நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தைந்தாவது வார்டில் விஜய் மக்கள் இயக்கத்தை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக டெபாசிட் இழந்தது. அந்த வார்டில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் போட்டியிட்ட காந்திராஜ் நானூற்று எண்பத்தைந்து வாக்குகளையும், திமுக வேட்பாளர் முகமது அலி முன்னூறு வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் பிரகாசி பதிமூன்று வாக்குகளையும் பெற்றனர். காந்திராஜன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட நான்கு பேரை பின்னுக்கு தள்ளி நூற்று எண்பத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது வார்டில் போட்டியிட்ட விஜய் மக்கள் இயக்க வேட்பாளர் பூக்கடை மோகன் நூற்று ஐம்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஐந்து நபர்களை பின்னுக்கு தள்ளி இவர் வெற்றி பெற்றிருக்கிறார். மேல்விஷாரம் நகராட்சிக்குட்பட்ட பத்தொன்பதாவது வார்டில் போட்டியிட்ட விஜய் மக்கள் இயக்க வேட்பாளர் சபினா தன்னை எதிர்த்து போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றுள்ளார்.